டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இல் முக்கிய கிரகங்களின் நிலை பற்றி பேசுகையில் ராகுவின் நிலை சாதகமாக உள்ளது. குரு ஏழாவது வீட்டில், சனி நான்காவது வீட்டில் மற்றும் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறார். கேது பன்னிரண்டாம் வீட்டில் சாதகமற்ற நிலையில் இருக்கிறார். உறவுகள் மற்றும் ஆற்றலின் கிரகமான செவ்வாய் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீடுகளின் அதிபதியாக இந்த மாதம் வக்ர நிலையில் இருக்கிறார். இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நிதி வாழ்க்கையிலும் ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை முறையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் காணப்படும். இந்த மாதத்தில் தொழில் தொடர்பான கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்கப் போகிறார். இதன் காரணமாக வேலை அழுத்தம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. சனியின் நிலை உங்கள் தொழில் தொடர்பான உங்கள் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை சோதிக்கும். சந்திரன் ராசியை பொறுத்தவரை முதல் மற்றும் எட்டாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் நான்காம் வீட்டில் அமைந்திருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் பெறுவீர்கள். சுக்கிரன் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது குழந்தைகளின் ஆதரவையும் உங்கள் குழந்தைகளின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் பெறுவீர்கள். கேது பன்னிரண்டாவது வீட்டில் அமைவதால் உங்கள் வாழ்க்கையில் பொருள் நடவடிக்கைகளில் ஆர்வம் குறைவாகவும் ஆன்மீக விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். பன்னிரண்டாம் வீட்டில் கேது உங்கள் வாழ்க்கையில் அதிக செலவுகளை ஏற்படுத்துவார். ஷூட் பரிகாரம்: அனுமன் சாலிசாவை தினமும் ஜபிக்கவும்.